நல்லது. உங்க எனர்ஜியெல்லாம் அவங்க உறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதான் அந்த நிறைய பார்க்க போறோம், அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். புரியுங்களா? அது வந்து இந்த எனர்ஜி கிவர்ஸ், எனர்ஜி சக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் பார்ப்போம். என்ன அதெல்லாம் பார்ப்போம். கிளாஸ்ல இருக்கு, இந்த கட்டு கிளாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்போ அது புரிஞ்சுக்கணும், என்ன நம்ம எதை பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்ண போறோம், எதிர்காலத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு திட்டமிடல் இருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து பாத்துக்கணும். சும்மா அது இந்த கிளாஸா மட்டும் இருக்காது, ஒரு வாழ்வியலோட தொடர்புடையது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். வாழ்க்கை தத்துவமே இந்த கிளாஸ்ல வந்து ஒளிஞ்சிருக்கும். எல்லா கிளாஸ்லயும் ஏதாவது ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பேன். அது உங்களுக்கு பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இன்னைக்கு மட்டும் கிடையாது, எதிர்காலத்துக்கு இது வந்து பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திருவள்ளுவர் என்னைக்கோ சொல்லி விட்டு போனாரு, ஒரு பிறப்பில் வந்து கற்ற கல்வி 7 பிறப்புக்கு வந்து தொடர்பு கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப உங்களுக்கு ஞாபகம் வருதா இல்லையா?
ஆ.
கத்துக்கிறத வந்து யார் நிறுத்துறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேறவே முடியாது. யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த வயசுல வேணாலும் கத்துக்கிறது அப்படிங்கிறது, இப்ப ஒரு 60 வயசு ஆனாலும் 70 வயசு ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா அடுத்த பிறவியில நீங்க வந்து முன்னாடியே கத்து வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் ஒரு சில கலைகள்லாம் உங்களுக்கு ஈஸியா வருது, சுலபமா வந்து பாத்தீங்கன்னா வருது.